வணக்கம். சிறுபஞ்சமூலமோட சில குறிப்புகள் பார்க்கலாம். சிறுபஞ்சமூலம் என்பது முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். 5 சிறிய வேர்களை குறிக்கிறது. சிறுபஞ்சமூலம் அப்படின்னா 5 சிறிய வேர்கள் குறிக்கிறது. என்ன அந்த 5 வேர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டகத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. இவை ஐந்தும் தான் வந்துட்டு சிறிய வேர்கள். 5 சிறிய வேர்களை குறிக்கிறது சிறுபஞ்சமூலம். அதே மாதிரி பெரும்பஞ்சமூலம்னு இருக்குது, அதுவும் 5 வேர்கள் உள்ளன. வில்வம், பெருங்குமிழ், பாதிரி, தழுதாழை, வாகை. இவை ஐந்தும் வந்து பெரும்பஞ்ச மூலம். அடுத்து திரிகடுகம் போலவே இதுவும் வந்து என்னது மருந்தின் பெயரால் பெயர் பெற்றதுதான் வந்து சிறுபஞ்ச மூலம். அதே மாதிரி இதுவும் பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்றுதான். இந்த நூல் வந்து தொல்காப்பியர் குறிப்பிட்ட அம்மை என்ற வனப்புக்கு உரியது சிறுபஞ்ச மூலம். ஒவ்வொரு பாடலிலுமே வந்துட்டு 5 நீதி கருத்துக்கள் வந்து கூறப்பட்டு உள்ளது. ஸோ இன்னும் எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து நான் ஃபுல் வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். ஃபுல் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்க.